யோகத்தின் மூன்று நிலைகள் தபசு, தியானம், சமாதி. இது ஒரு மனிதனின் ஆன்மீக பயணத்தை விளக்கும் மிக ஆழமான வழிகாட்டல். யோகத்தின் வழியில் நடக்கும்போது முதலில் மனம், உடல், உணர்ச்சி அனைத்தும் ஒன்றிணையும் ஒரு பாதை. தபசு என்பது உடல், மனம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தி தெய்வீக ஆற்றலை எழுப்பும் தொடக்கம். தியானம் என்பது அந்த ஆற்றலை உள்ளே திருப்பி நிலைப்படுத்தும் நிலை. சமாதி என்பது அந்த ஆற்றலுடன் ஒன்றிணையும் பரிபூரண நிலை. இந்த மூன்று நிலைகளும் ஒரே பயணத்தின் மூன்று படிகள் போல ஒன்றோடொன்று இணைந்தவை. இந்த பாட்காஸ்ட் உங்களை அந்த பயணத்தின் உள்ளே அழைத்து சென்று உண்மையான யோகத்தின் பொருளை உணர வைக்கும். முதலில் தபசு என்ற சொல்லின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தபசு என்றால் வெறும் உடல் துன்பத்தை அனுபவிப்பது அல்ல, அது சுய கட்டுப்பாட்டின் மிக உயர்ந்த வடிவம். ஒரு யோகி தன் உணர்வுகளை, உடலை, ஆசைகளை அனைத்தையும் தாண்டி ஒரு தீபம் போல உள்ளே ஏற்றி இருக்கிறான். அந்த தீபம்தான் தபசின் ஜுவாலை. அது ஒரு சாமானிய தீ அல்ல, அது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சுத்திகரிக்கும் தெய்வீக வெப்பம். அந்த வெப்பத்தால் யோகி தன் மனத்தின் குருட்டுத் திரைகளை அகற்றி தன்னுள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் சக்தியை எழுப்புகிறான். அதுவே முதல் நிலை. தபசு செய்யும் யோகிகள் தங்கள் உடலை ஒரு ஆலயமாக மாற்றுகிறார்கள். அவர்களுக்கு உணவு, நிதிரை, பேச்சு, இன்பம் எல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஏனெனில் அவர்களின் நோக்கம் வேறுபட்டது. அவர்கள் தெய்வீகத்துடன் ஒன்றாக வேண்டும் என்பதற்காக வாழ்கிறார்கள். அவர்கள் பசிக்கும் போது அதை அனுபவிக்கிறார்கள். துன்பம் வரும்போது அதையும் தாண்டுகிறார்கள். குளிரிலும் வெயிலிலும் மழையிலும் தியானத்தில் நிற்கிறார்கள். அவர்களின் மனம் எதையும் எதிர்க்காது, ஏற்றுக்கொள்கிறது. அதனால் அவர்கள் தங்கள் உடலையும் மனதையும் ஒரு கருவியாக மாற்றுகிறார்கள். அந்த கருவி தெய்வத்தின் கையில் இசைக்கப்படும் வாத்தியம் போல ஆன்மீக இசையை உருவாக்குகிறது. இப்போது தியானத்தின் நிலைக்கு வருவோம். தபசின் தீயால் சுத்தமான மனம் தியானத்தில் மூழ்குகிறது. தியானம் என்பது யோசிப்பது அல்ல, நினைப்பதை நிறுத்துவதும் அல்ல. அது உள்ளே மூழ்கும் ஒரு மௌன பயணம். யோகி தன்னுள்ளே இருக்கும் நாதத்தை கேட்கிறான். சுவாசத்தின் ஒலி, இதயத்தின் துடிப்பு, அவை எல்லாம் ஒரு நாதமாக மாறுகின்றன. அந்த நாதம் பிரபஞ்சத்தின் ஒலியுடன் ஒன்றாகும் போது மனம் அமைதியாகிறது. இந்த அமைதியே தியானத்தின் சாரம். தியானத்தின் ஆழத்தில் ஒரு நிமிடம் தன்னை காண்கிறான் யோகி. தன்னை பார்க்கும் பார்வையிலிருந்து கூட விடுவிக்கப்படுகிறான். தன்னை பார்ப்பவன், தன்னை பார்க்கப்படும் பொருள் இரண்டும் ஒன்றாகி விடுகிறது. இந்த நிலை மனிதனை மெல்ல சமாதிக்கு கொண்டு செல்கிறது. சமாதி என்பது வார்த்தைகளால் சொல்ல முடியாத அனுபவம். அது ஒன்றிணைவோ, தன்னையும் தெய்வத்தையும் வேறுபடுத்தும் எல்லைகள் கரைந்துவிடும் நிலை. யோகி தன் சுவாசத்தையும் தாண்டி உள்ளத்தில் இருக்கும் பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றாகிறார். அங்கே நேரமில்லை, இடமில்லை, நான், நீ, அவன் என்ற வேறுபாடும் இல்லை. அது முழுமையான ஒளி, நாதம் மற்றும் ஆனந்தம்.
இந்த நிலைக்கு சென்றவர் மீண்டும் உலகத்தை முந்தையபடி காண முடியாது. அவரின் பார்வை மாறிவிடுகிறது. ஒவ்வொரு உயிரிலும் தெய்வத்தை காண்கிறார். ஒவ்வொரு சுவாசத்திலும் பிரபஞ்சத்தின் தாளத்தை கேட்கிறார். அவருக்கு யாரும் எதிரி அல்ல, யாரும் அந்நியர் அல்ல, அனைத்தும் அவராகவே தெரிகிறது. யோகத்தின் மூன்று நிலைகள் ஒரு மரத்தின் வேரும் தண்டும் காயும் போல இணைந்தவை. தபசு இல்லாமல் தியானம் வளராது, தியானம் இல்லாமல் சமாதி மலராது. யாராவது தபசில் மனதை உறுதி செய்தால் தியானம் இயல்பாக வரும். தியானம் ஆழமானால் சமாதி தானாக மலரும். இந்த மூன்று நிலைகளும் மனிதனின் உண்மையான பரிணாமத்தை குறிக்கின்றன. உடல் முதல் ஆன்மா வரை ஒரு பயணம். உடல் மூலம் கட்டுப்பாடு, மனம் மூலம் விழிப்பு, ஆன்மா மூலம் ஒன்றிணைவு. இந்த பயணம்தான் யோகத்தின் மரபு. யோகி இந்த மூன்று நிலைகளிலும் பயணம் செய்தால் அவன் தன்னுடைய ஆற்றலை பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைக்கிறான். அவனுடைய சுவாசம் பிரபஞ்சத்தின் அலைபாயும் ஆற்றலோடு சேர்கிறது. அவனுடைய இதயம் பிரபஞ்சத்தின் நாதத்தோடு ஒத்திசைவு பெறுகிறது. அவன் மனம் வானம் போல விரிவடைகிறது. அவன் ஆன்மா நெருப்பு போல ஜொலிக்கிறது. இந்த நிலையை அடைந்த யோகி யாரிடமும் பேச தேவையில்லை. அவரின் அமைதியே ஒரு போதனை, அவரது பார்வையே ஒரு ஆசிர்வாதம், அவரது சுவாசமே ஒரு தியானம், அவரது இருப்பே தெய்வம். தபசு, தியானம், சமாதி என்ற இந்த மூன்று நிலைகள் வெறும் யோகிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய ஆழமான உள்மாற்ற பயணமாகும். ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்கும் சிரமங்களும் இன்பங்களும் துன்பங்களும் எல்லாம் அந்த மூன்று நிலைகளுக்கான வழிகாட்டுதல்களே. ஒரு குழந்தை முதல் மூச்சு எடுக்கும் தருணத்தில் தபசு தொடங்குகிறது. அந்த சுவாசம் உயிரின் தீபத்தை ஏற்றுகிறது. அந்த தீபம் எரிவதற்குள் அவன் வாழும் வாழ்க்கை முழுவதும் அந்த தபசின் தீயை தாங்கிக் கொண்டு செல்கிறான். தபசு என்பது உடல் துன்பத்தை கடக்க வேண்டிய பாதை என்றாலும் அதற்கு பின்னால் இருக்கும் பொருள் மனத்தின் சுத்தம். உடல் வெப்பம் அல்ல, மனத்தின் வெப்பம்தான். அந்த வெப்பம் நம்மை உடலை மீறி ஆன்மாவுக்கு கொண்டு செல்கிறது. ஒவ்வொரு முறையும் நீ உன் ஆசையை தாண்டும் போது அது தபசு. நீ கோபத்தை அடக்கும் போது அது தபசு. நீ துன்பத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அது தபசு. ஏனெனில் அந்த ஒவ்வொரு தருணமும் உன் அகங்காரத்தை குறைத்து உன்னுள் உள்ள ஆற்றலை எழுப்புகிறது. யோகிகளின் பழமையான வழிகள் இந்த தபசின் தீயை பரிசுத்தமாக வைத்திருக்கச் சொல்லுகின்றன. சிலர் தலைகீழாக நிற்பார்கள், சிலர் மௌனமாக இருப்பார்கள், சிலர் தீயின் அருகே தியானம் செய்வார்கள். அந்த செயல்கள் வெளிப்படையாக தோன்றினாலும் அவை உள்ளத்தின் தன்னடக்கத்திற்கான குறியீடுகள். அவர்கள் உடல் வழியாக மனத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். ஏனெனில் உடலும் மனமும் ஒன்றோடொன்று பிணைந்தவை. தியானம் அந்த தபசின் விளைவு. தியானம் என்பது சிந்தனையை நிறுத்துவது அல்ல, சிந்தனையை ஒரு மையத்தில் நிலைப்படுத்துவது. மனம் ஒரு காற்று போல சுழலும். அது ஒரே திசையில் பாயும்போது அது ஆற்றல் ஆகிறது. தியானம் அந்த ஆற்றலை ஒரே நெருப்பாக மாற்றுகிறது. தியானம் செய்யும் போது சுவாசம் மெதுவாகிறது, இதயம் அமைதியாகிறது, சிந்தனைகள் நிழல் போல மறைந்து விடுகின்றன. அந்த அமைதியின் ஆழத்தில் நீ காண்பது உன் உண்மையான வடிவம். தியானத்தின் பல நிலைகள் உள்ளன. ஆரம்பத்தில் அது வெளிப்புறத்தில் நடக்கும். நீ ஒலியை கேட்கிறாய், சுவாசத்தை உணர்கிறாய், காற்றின் தொட்டுணர்வை உணர்கிறாய். பிறகு அந்த அனுபவங்கள் உள்ளே செல்கின்றன. நீ உன் சிந்தனையை பார்க்கத் தொடங்குகிறாய். சிந்தனைகள் வரும்போது அவற்றை அடக்கவில்லை. அவை வரும்போதும் போகும்போதும் நீ அவற்றை கவனிக்கிறாய். மெல்ல அவை தானாக மங்கி விடுகின்றன. அதுவே தியானத்தின் இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை என்பது நாதம் தியானம். நீ உன் உள்ளே கேட்கிறாய் ஒரு மெல்லிய ஒலி. அது சிலருக்கு ஓம் போல, சிலருக்கு மணி ஒலி போல, சிலருக்கு காற்றின் இசை போல இருக்கும். அந்த ஒலி உன்னை மேலும் ஆழமாக அழைக்கிறது. அந்த ஒலியில் மூழ்கும் போது நீ உன் உடலை மறந்து விடுகிறாய், மனம் நின்று விடுகிறது. அந்த நிலைதான் சமாதிக்கான வாயில். சமாதி என்பது முழுமையான ஒன்றிணைவு. யோகி தன் தனித்தன்மையை இழந்து பிரபஞ்சத்தில் கரைகிறான். அந்த கரைவு பயமாக தோன்றலாம், ஆனால் அதுதான் உண்மையான விடுதலை. யோகி அந்த நிலையில் இருப்பது ஒரு கனவு போல அல்ல, அது முழுமையான விழிப்பு. அதில் கண்ணும் திறந்தே இருக்கும், இதயமும் திறந்தே இருக்கும். ஆனாலும் அவன் எதையும் தனியாக பார்க்க மாட்டான், அனைத்தையும் ஒன்றாகவே காண்கிறான். சமாதி நிலையை அடைந்த யோகியின் உடலில் கூட மாற்றங்கள் நிகழ்கின்றன. சுவாசம் மிகவும் மெதுவாகும், இதயம் அமைதியாகும், நரம்புகள் ஒளி போல ஜொலிக்கும், அவனது கண்களில் கருணை பாயும், அவனது சொற்கள் மோனத்தைப் போல அமைதியாக இருக்கும், அவனது நடத்தை நதி போல இயல்பாக பாயும். அவனது அருகில் இருப்பவர்கள் தங்கள் மனத்தில் அமைதியை உணர்வார்கள், ஏனெனில் அந்த அமைதி தொற்றும் தன்மை கொண்டது. பழைய யோக மரபுகளில் சமாதியை பற்றி பல கதைகள் சொல்லப்படுகின்றன. சில யோகிகள் ஆண்டுகள் முழுவதும் அந்த நிலையில் இருந்தனர். அவர்களின் உடல் மரபை தாண்டி நிலைத்தது. சிலர் சமாதியில் இருந்து எழுந்து உலகத்தை மீண்டும் ஆசிர்வதித்தனர். அவர்கள் சொன்னது ஒன்றே, சமாதி என்பது மரணத்தின் எதிர்ப்பக்கம் அல்ல, வாழ்க்கையின் முழுமை. அதில் மரணத்திற்கும் இடமில்லை, ஏனெனில் மரணமே அங்கே வாழும் ஒன்று இல்லை. இந்த மூன்று நிலைகள் தபசு, தியானம், சமாதி மனிதனின் உள் உலகை வெளிச்சம் போல் மாற்றும். ஒவ்வொரு நிலையிலும் நீ உன் உண்மையான வடிவத்துக்குச் சிறிது அருகே செல்கிறாய். நீ தபசு செய்யும் போது உன் அகங்காரம் உருகுகிறது. நீ தியானம் செய்யும் போது உன் மனம் வெளிச்சம் பெறுகிறது. நீ சமாதியில் மூழ்கும் போது உன் ஆன்மா பிரபஞ்சமாகிறது.
யோகியின் பார்வையில் ஒவ்வொரு உயிரும் இந்த மூன்று நிலைகளின் வழியாகவே வளர்கிறது. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது தபசு. அது இருளிலும் ஈரத்திலும் தாங்கிக் கொண்டு காத்திருக்கும். ஒரு நாள் அது தன் உடலை உடைத்து வெளியில் வரும், அது தியானம். அதன் தலை வானத்தை நோக்கி நீளும், அது சமாதி. அந்தச் சிறுவிதை மரமாக மாறும், அது பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் ஒன்றாகும். அதேபோல் ஒரு மனிதனின் ஆன்மா துன்பம், ஆசை, பயம் இவை எல்லாவற்றையும் தாண்டி வளர வேண்டும். தபசின் இருள், தியானத்தின் ஒளி, சமாதியின் ஒளிமய உலகம், இவை மூன்றும் ஆன்மாவின் பரிணாமத்தை உருவாக்கும். யோகத்தின் மூன்று நிலைகள் தபசு, தியானம், சமாதி என்ற இந்த வழி ஒரு தத்துவ சிந்தனை அல்ல, அது ஒரு வாழ்வியல் முறை. ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு நினைவிலும், ஒவ்வொரு செயலில் கூட இந்த மூன்று நிலைகள் மறைந்து கிடக்கின்றன. அதை அறிந்தால் வாழ்க்கையே யோகமாக மாறும். யோகத்தின் அடிப்படை தத்துவம் ஒன்றே: உள்ளே திரும்புதல். வெளியில் தேடும் அனைத்தும் நம் உள்ளே இருப்பதை உணர்தல். தபசு மனதை திருப்புகிறது, தியானம் மனத்தை நிலைப்படுத்துகிறது, சமாதி மனத்தை ஒளியாக்குகிறது. ஒரு யோகி தபசு ஆரம்பிக்கும் போது முதலில் எதிரியாக நிற்பது அவனது உடலும் மனமும். உடல் பசியால் வலிக்கும், மனம் சஞ்சலமாகும். ஆனால் அவன் அடங்கி விடமாட்டான். அவன் மனத்தின் அடக்கத்தை பயிற்சி செய்கிறான். தினமும் ஒரே நேரத்தில் தியானத்தில் உட்கார்கிறான், ஒரே சுவாசத்தை பார்க்கிறான். அவன் உணவையும் உறக்கத்தையும் சமமாக்குகிறான். அதுவே தபசின் அடித்தளம். ஒருநாள் அவன் தன் சிந்தனையை பார்க்கத் தொடங்குகிறான். அந்த சிந்தனைகள் காற்றில் பறக்கும் மேகங்கள் போல வருவதை பார்க்கிறான். அந்த பார்வையிலிருந்துதான் தியானம் மலர்கிறது. தியானத்தின் அடிப்படை நாதம். யோகிகள் சொல்வார்கள், பிரபஞ்சம் நாதத்தில் பிறந்தது. அதனால் தியானத்தின் ஆழம் நாதத்தின் அமைதியில் முடிகிறது. ஒரு யோகி சுவாசத்தை மெல்ல மெல்ல மெதுவாக ஆக்குகிறான். அவன் சுவாசத்தின் இடைவெளியில் தங்குகிறான். அந்த இடைவெளி அமைதியின் கதவு. அதில் நுழைந்தவுடன் அவன் காலத்தையும் இடத்தையும் மறக்கிறான். அவன் அங்கே தன்னையும் காண்கிறான். தன்னால் தன்னை பார்க்கும் அந்த அனுபவமே தியானத்தின் உச்சம். அந்த உச்சம் ஒரு நாள் கரைந்துவிடும். அது சமாதிக்கான வழி. அந்த நிலையில் யோகி தன் சுவாசத்தையும் தாண்டி உடலையும் தாண்டி பரவி நிற்கிறான். அவன் யாருமல்ல, யாவரும் அவனாகிறார். அவன் காற்றிலும் நீரிலும் மண்ணிலும் தீயிலும் ஒளியிலும் உயிராகப் பாய்கிறான். அந்த நிலை சொல்ல முடியாதது, ஆனாலும் உணர முடியும். அந்த உணர்வுதான் ஆனந்தம். சமாதியில் இருக்கும் யோகியின் மனம் பூஜ்யம். அது வெறுமையாக அல்ல, அது முழுமையாக இருக்கும். அந்த வெற்றிடத்தில் அனைத்தும் அடங்கும். ஒவ்வொரு சிந்தனை அந்த வெற்றிடத்தில் தோன்றி மறைகிறது. அவனுக்கு நினைவுகள் இல்லை, ஏனெனில் அவன் நினைப்பவன் அல்ல, அவன் நினைவுதானே. இந்த நிலையை புரிந்து கொள்வதற்கு ஒரு சின்னத்தை எடுத்துக்கொள். குளத்தில் விழும் நிலவின் ஒளி. அங்கே ஒரு அலை கிளம்பினால் நிலவு சிதறித் தெரியும். அலை தணிந்தால் நிலவு மீண்டும் தெளிவாகும். மனம் அந்த குளம், சிந்தனை அந்த அலை, ஆத்மா அந்த நிலவு. தபசு அந்த குளத்தை காப்பது, தியானம் அந்த அலை தணிவது, சமாதி அந்த நிலவு வெளிப்படுவது.
யோக மரபுகளில் சொல்லப்படுகிறது, ஒவ்வொரு மனிதனும் ஒரு சிறிய பிரபஞ்சம் என்று. இந்த உடலின் உள்ளே சூரியன், நிலா, நட்சத்திரங்கள், நாதம், ஒளி சக்தி எல்லாம் உறங்கிக் கிடக்கின்றன. தபசு அந்த சக்தியை எழுப்பும், தியானம் அதை மையப்படுத்தும், சமாதி அதை பிரபஞ்சத்தோடு இணைக்கும். அந்த இணைப்புதான் முக்தி. ஒரு யோகி சமாதியில் இருக்கும்போது அவன் கண்ணில் ஒளி பாயும், அவன் குரலில் மோனம் ஒலிக்கும், அவன் நெற்றியில் சந்திரன் போன்ற குளிர்ச்சி இருக்கும். அவன் அருகில் இருப்பவர்கள் அந்த அமைதியை உணர்வார்கள். அது பரவுகிறது. ஏனெனில் அந்த அமைதி அவனுடையது அல்ல, அது பிரபஞ்சத்தின் இயல்பான தாளம். அந்த யோகி சொல்வான், உண்மையான தபசு உடலில் இல்லை, மனத்தில்தான். உண்மையான தியானம் மலைக்குகையில் இல்லை, உன் இதயத்தில்தான். உண்மையான சமாதி இறந்த பின்பு கிடைக்காது, வாழும்போதே உணர முடியும். யோகத்தின் பாதை நேரானது அல்ல, அது ஒரு வளைவு நிறைந்த பயணம். ஒவ்வொரு கட்டத்திலும் சோதனைகள் வரும், ஆசைகள் எழும், துன்பங்கள் வருவார்கள். ஆனாலும் அவை அனைத்தும் உன்னை வடிவமைக்கின்றன. தபசு உன்னை சுத்தப்படுத்தும், தியானம் உன்னை நிதானப்படுத்தும், சமாதி உன்னை ஒளியாக்கும். இந்த மூன்று நிலைகள் தெய்வீகத்தின் மூன்று வடிவங்கள். தபசு ஆக்னி, தியானம் காற்று, சமாதி ஆகாயம். இந்த மூன்றும் ஒன்றாகும் போது பிரபஞ்சம் உன் உள்ளே ஒலிக்கத் தொடங்கும். அந்த ஒலி ஓம் என்று வெளிப்படும். அந்த ஓம் நாதம்தான் அனைத்து உயிரின் இதய துடிப்பு. ஒரு சிறு பறவை பறப்பதற்குள் அதன் தாய் அதை தள்ளும். அப்படியே தபசு தியானத்தை நோக்கி தள்ளுகிறது, தியானம் சமாதிக்குள் தள்ளுகிறது. அந்த தள்ளுதல் பயமாக தோன்றலாம், ஆனால் அந்த தள்ளுதலின் பின்னால் அன்பு உள்ளது. அந்த அன்புதான் யோகத்தின் உயிர். யோகியின் ஆன்மா அந்த அன்பில் கரைகிறது. அவன் பிரபஞ்சத்தை நேசிக்கிறான். காற்றை, நீரை, மண்ணை, உயிரை அனைத்தையும் தன் உடலாகக் காண்கிறான். அதனால் அவன் யாரையும் காயப்படுத்த மாட்டான். அவனுக்கு சண்டை இல்லை, எதிரி இல்லை. அவன் செய்யும் ஒவ்வொரு செயலும் தியானமாக மாறும். அவன் பேசும் ஒவ்வொரு சொல்லும் மந்திரமாக மாறும். அவன் சுவாசமும் பிரார்த்தனையாக மாறும். அந்த நிலையில் அவன் உலகத்தை விட்டு தப்பிப்பவன் அல்ல, உலகத்துடன் ஒன்றாக வாழ்கிறான். ஆனால் அவனுக்கு பற்றுகள் இல்லை. அவன் நடப்பான், ஆனால் பாதம் எடையில்லை. அவன் சிரிப்பான், ஆனால் அதில் சத்தமில்லை. அவன் உண்டு விடுவான், ஆனால் ஆசை இல்லை. அவன் உயிர் வாழுவான், ஆனால் மரணத்தின் பயமில்லை. ஏனெனில் அவன் அறிந்திருக்கிறான், உயிரும் மரணமும் ஒரே அலைகள் என்று. யோகத்தின் மூன்று நிலைகள் இதுவரை ரகசியமாக இருந்தது. ஆனால் இப்போது மனிதன் மீண்டும் அந்த பாதையை நோக்கி திரும்ப வேண்டிய நேரம் இது. உலகம் வேகமாக மாறுகிறது, மனம் திசை மாறுகிறது. இந்த அலைபாயும் உலகத்தில் அமைதி தேவை. அந்த அமைதி யோகத்தின் மூலத்தில் தான் கிடைக்கும். அதனால் தபசு, தியானம், சமாதி என்ற இந்த மூன்று சொற்கள் வெறும் பழமையான தத்துவம் அல்ல. அவை நவீன மனிதனின் மீட்பு வழி. நீ தினமும் சில நிமிடங்கள் உன் உள்ளே திரும்பி சுவாசத்தை கவனிக்க ஆரம்பி, அது தபசு. உன் மனத்தின் ஒலியே கேள், அது தியானம். உன் சுவாசத்திற்குள் மௌனம் மலரட்டும், அது சமாதி. மூன்று நிலைகள் தபசு, தியானம், சமாதி என்பவை வெறும் மூன்று கட்டங்களாக அல்ல, மூன்று நிலைமைகளாக, மனிதனின் முழு வாழ்விலும் நிகழும் உள்சுழற்சிகள். யோகி ஒருநாள் எழுந்து யோகாசனத்தில் அமர்ந்து தபசு தியானம் சமாதி அடைந்துவிடவில்லை. அது ஒரு நீண்ட பரிணாமம். ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு அனுபவத்திலும் இந்த மூன்று சக்திகளும் இயங்குகின்றன. மனிதனின் வாழ்க்கையில் தபசு தொடங்குவது அவன் துன்பத்தை எதிர்கொள்ளும் போதுதான். ஒரு துன்பம் வந்தால் அவன் ஓடலாம் அல்லது அதை எதிர்கொள்ளலாம். அவன் எதிர்கொள்ளும் தருணம் தபசு. அவன் அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருக்கிறான் என்றால் அது தியானம். அவன் அதிலிருந்து தன்னை தாண்டி அமைதியாக நிற்கிறான் என்றால் அது சமாதி. இதுதான் யோகத்தின் ரகசியம். உலகம் அதேபோல் இருக்கும், ஆனால் நீ அதில் மாறுவாய். தபசு என்பதற்கான வெளிப்படையான அர்த்தம் எரிதல். தப என்ற வேத சொல் வெப்பம் என்று பொருள். அந்த வெப்பம் மனத்தின் சோம்பலை உருக்குகிறது. உடல் ஒரு கல் போல் இருந்தால் தபசு அந்த கல்லை நெருப்பாக மாற்றும். தபசு இல்லாமல் ஆன்மீக பயணம் துவங்காது. ஏனெனில் தபசுதான் உன் உள்ளத்தின் அடுக்கு அடுக்கான மாசுகளை எரிக்கும் நெருப்பு. ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு பயமும் ஒவ்வொரு அகங்காரமும் அந்த நெருப்பில் எரிந்து ஒளியாக மாறும். தியானம் அந்த நெருப்பின் பிறகு வரும் மழை போல அது மனத்தை குளிர்விக்கிறது. அது சுத்தமான நிலத்தை உருவாக்குகிறது. தபசின் வெப்பத்தில் எரிந்த மண் தியானத்தின் மழையில் உயிர் பெறுகிறது. அந்த மண்ணில்தான் சமாதியின் மலர் மலர்கிறது. யோகி தியானத்தில் மூழ்கும் போது அவனுக்கு வெளியில் எதுவும் கேட்காது. ஆனால் அவன் உள்ளே அனைத்தையும் கேட்கிறான். அவன் சுவாசத்தின் ஒலி, அவன் இதயத்தின் துடிப்பு, அவன் நரம்புகளில் ஓடும் ஆற்றல், அவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் ஓசையோடு ஒத்திசைவாக மாறுகின்றன. இந்த ஒத்திசைவுதான் யோகத்தின் தாளம். ஒரு நாள் நீயும் அமைதியாக அமர்ந்து உன் உள்ளே கேட்கிறாய் என்றால் அந்த நாதம் உனக்குள் ஒலிக்கும். அந்த ஒலியில் நீ கரைந்து விடுவாய். சமாதி என்பது அந்த கரைவு. அந்த நிலையில்தான் யோகி உண்மையான அர்த்தத்தில் பிறக்கிறான். அதுவரை அவன் உடல், மனம், சிந்தனை என்ற மூன்றின் அடிமை. அந்த நிலையிலிருந்து அவன் விடுபடுகிறான். அவன் உண்மையில் யார் என்பதை உணர்கிறான். அவன் பெயரும் வடிவமும் கலைந்து ஒளியாக மாறுகிறது. அவன் உயிர் பிரபஞ்சத்தின் பாகமாக நிற்கிறது. சமாதி நிலையை அடைந்த யோகி அவனது பார்வையால் மட்டும் கூட பிறரின் மனத்தை அமைதிப்படுத்த முடியும். ஏனெனில் அவனது பார்வையில் தீர்ப்பு இல்லை, அவனது மனத்தில் பிரிவு இல்லை. அவனது சுவாசம் கூட தெய்வீக ரீதியாக இயங்குகிறது. அவன் சுவாசம் நின்றுவிடும் போது கூட உயிர் பிரபஞ்சத்தில் பாய்ந்து கொண்டிருக்கும். இந்த மூன்று நிலைகள் யோகத்தின் மரபு மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் இயற்கை தத்துவம் கூட. சூரியன் உதயமாகும் போது தபசு, மதியத்தில் தியானம், இரவில் சமாதி, இருளும் ஒளியும் உறங்கும் அமைதியும் அனைத்தும் இந்த மூன்று நிலைகளின் குறியீடுகள்தான். ஒவ்வொரு நாளும் இயற்கை யோக பயணத்தை செய்கிறது. அதையே மனிதனும் பின்பற்ற வேண்டும். ஒரு யோகி சொன்னான், தபசு என்பது பிரபஞ்சத்தின் ஆரம்பம், தியானம் அதன் நடுவில், சமாதி அதன் முடிவு. ஆனால் உண்மையில் முடிவு இல்லை.
ஏனெனில் சமாதி மீண்டும் தபசாக மாறுகிறது. ஒவ்வொரு மூச்சும் பிறப்பும் மரணமும் போல அலைபாய்கிறது. இதுதான் யோகத்தின் சுழற்சி. நீ இப்போது இதைக் கேட்கும்போது உன் சுவாசம் சீராகிறது, உன் மனம் மெதுவாக அமைதியாகிறது, உன் உடல் மெதுவாக தளர்கிறது. இதுவே தியானத்தின் ஆரம்பம். இது நொடியில் நிகழ்கிறது. இதே நொடியில் தபசு நடக்கிறது. உன் கவனம் உன்னுள் திரும்புகிறது. உன் சிந்தனை மெல்ல கரைகிறது. அந்த கரைவு சமாதியின் வாசல். யோகத்தின் மூன்று நிலைகள். இந்த உடல், மனம், ஆன்மா என்ற மூன்று அடுக்குகளை தாண்டி செல்லும் ஒரு நெடுங்கால பாதை. ஆனாலும் அதற்கான முதல் அடியே இப்போது எடுத்துவிடலாம். நீ உட்காரு, உன் சுவாசத்தை பார், உன் இதயத்தின் துடிப்பை உணர், உன் சிந்தனையை பார்க்கும் பார்வையை உருவாக்கு. இதுவே தபசு, இதுவே தியானம், இதுவே சமாதிக்கான கதவு. தபசு பற்றி பேசும்போது நினைவில் கொள், அது வெறும் துன்பத்தை சகிப்பது அல்ல, அது உன் உள்ளத்தின் தீயை எழுப்பும் ஒரு அனுபவம். அந்த தீயை எழுப்பும் போது உடல் எதிர்ப்பு தரும், மனம் குழம்பும், ஆசைகள் எழும். ஆனால் அந்த நெருப்பின் வழியே நீ நடந்தால் ஒரு நாள் அந்த நெருப்பு ஒளியாக மாறும். நீ எரிகிறாய் என்று நினைத்த தருணம் நீ பிரகாசிக்கிறாய். அந்த பிரகாசம்தான் தபசின் வெற்றி. யோகி ஒரு மலை உச்சியில் உட்கார்கிறான். குளிர் காற்று வீசுகிறது, உடல் நடுங்குகிறது. ஆனாலும் அவன் அசைவதில்லை. அவன் சுவாசத்தை தாங்குகிறான். அவன் உள்ளே ஒரு வெப்பம் எழுகிறது. அந்த வெப்பம் தபசு. அது உடலின் வெப்பம் அல்ல, மனத்தின் ஆற்றல். அந்த ஆற்றல் அவனை காத்து நிற்கச் செய்கிறது. ஒருநாள் அந்த உடலே அந்த குளிரை உணராது. அந்த வெப்பத்தில் ஒரு புதிய உணர்வு பிறக்கும். அதுவே தியானத்தின் தொடக்கம். தியானம் என்பது கண்ணை மூடுவது அல்ல, அது உள்ளத்தை திறப்பது. யோகி கண்ணை மூடும்போது அவன் இருளைக் காண்கிறான். ஆனால் அந்த இருள்தான் வெளிச்சத்தின் தாய். அந்த இருளில் அவன் ஒளியை பிறப்பிக்கிறான். சுவாசம் மெதுவாகிறது, இதயம் மெதுவாக துடிக்கிறது, சிந்தனை ஓய்கிறது. அந்த மௌனத்தின் நடுவில் ஒரு ஒலி எழுகிறது. ஓம். அந்த ஒலி அவனது உள்ளத்திலிருந்து எழுந்து வானத்தில் கரைகிறது. அந்த ஒலி பிரபஞ்சத்தின் இதய துடிப்பு. அது பிரபஞ்சம் அவனுள் துடிக்கிறது என்று உணர்கிறான். தியானத்தின் ஆழத்தில் ஒரு நாள் எல்லாம் நிற்கும். அவன் யார் என்று கேட்பதற்கே யாரும் இல்லை. கேட்பதும் பதிலளிப்பதும் ஒன்றாகி விடுகிறது. அந்த அனுபவம் வார்த்தைக்கு அப்பாற்பட்டது. அந்த அப்பாற்பட்ட அனுபவம்தான் சமாதி. சமாதியில் யோகி உயிரோடு இருப்பார். ஆனால் அவனுக்கு வாழ்க்கையின் எல்லைகள் இல்லை. அவன் கண்கள் திறந்து மூடியும் ஒரே போல இருக்கும். அவன் சுவாசம் நடக்கிறதா என்று கூட அறிய முடியாது. ஏனெனில் அவன் சுவாசமே பிரபஞ்சத்தின் இயக்கமாக மாறியுள்ளது. அவனது இதயம் தனியாக துடிப்பதில்லை, பிரபஞ்சத்தின் இதயத்தோடு ஒத்திசைவு பெறுகிறது. அவன் சிந்தனை தன்னால் சிந்திக்காது, தெய்வம் சிந்திக்கிறது அவன் வழியே. அதுவே சமாதியின் பூர்ண நிலை. இந்த நிலையை அடைந்தவன் திரும்பிப் பார்த்தால் உலகம் மாயை போல தோன்றும். ஆனால் அவன் அதை மறுப்பதில்லை. ஏனெனில் அவன் அறிந்திருக்கிறான் அந்த மாயையும் தெய்வத்தின் விளையாட்டு. உலகம் துன்பமும் இன்பமும் அனைத்தும் அவன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. அவன் இனி எத்தையும் வெறுக்க மாட்டான், அவன் எத்தையும் விரும்ப மாட்டான், அவன் அனைத்தையும் அன்பாக ஏற்றுக்கொள்வான். அதுவே பரிபூரண யோக நிலை. யோகத்தின் மூன்று நிலைகள் உடலிலிருந்து ஆன்மாவுக்கு ஒரு பாலம் போல செயல்படுகின்றன. தபசு பாலத்தின் கல், தியானம் பாலத்தின் நீளம், சமாதி பாலத்தின் முடிவு. அங்கு கடந்து சென்றவன் மீண்டும் வர தேவையில்லை. ஏனெனில் அவன் அறிந்துவிட்டான் கடக்கும் நதி நானே, கடக்கிறவன் நானே என்ற உண்மை. இந்த உண்மை நம்மை எளிதாக கிடைக்காது. ஆனால் அது எப்போதும் நம்முள்தான் உள்ளது. நீ சுவாசிக்கிறாய் என்றால் அந்த சுவாசத்தில் தபசு இருக்கிறது. நீ அமைதியாகிறாய் என்றால் தியானம் இருக்கிறது. நீ அன்பாகிறாய் என்றால் சமாதி இருக்கிறது. ஏனெனில் அன்புதான் சமாதியின் உயிர். அந்த அன்பில் நீ கரைந்தால் நீயே பிரபஞ்சம் ஆகிவிடுகிறாய். யோக மரபுகள் கூறும் ஒரு பழமொழி உண்டு. தபசில்லா தியானம் வேரில்லா மரம் போல, தியானமில்லா தபசு விதையில்லா நிலம் போல, சமாதியில்லா தியானம் மலரில்லா தாவரம் போல. இந்த மூன்றும் ஒன்றாக இருந்தால்தான் யோகத்தின் பூ முழுமையாக மலரும். நீ இன்று சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து உன் உள்ளே ஒரு நிமிட மோனத்தை அனுபவித்தால் அந்த மோனத்தில் பிரபஞ்சத்தின் முழு நாதமும் ஒளியும் நிறைந்திருக்கும். அந்த ஒரு நிமிடத்தில் நீயே யோகியின் பாதையில் நடக்கிறாய் என்று நினைத்தால் அது உண்மை. அந்த ஒரு நிமிடத்தில் நீ தபசின் வெப்பத்தையும் தியானத்தின் குளிர்ச்சியையும் சமாதியின் ஒளியையும் ஒரே நேரத்தில் உணர முடியும். யோகத்தின் இந்த மூன்று நிலைகள் தபசு, தியானம், சமாதி மனித வாழ்க்கையின் உண்மையான வரைபடம். தபசு என்பது மனத்தையும் உடலையும் சுத்தப்படுத்தும் தீ. தியானம் என்பது அந்த சுத்தத்தின் வழியாக மனதை மோனத்தில் ஆழ்த்தும் நிலை. சமாதி என்பது அந்த மோனத்தில் பிறக்கும் ஒளி. அந்த ஒளிதான் அறிவு, அந்த அறிவுதான் விடுதலை. ஒரு யோகி அந்த ஒளியை தொடும்போது அவனுக்கு எதையும் அடைய வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் அவன் அறிந்திருக்கிறான் அனைத்தும் அவனுள்ளே இருக்கிறது. துன்பமும் இன்பமும் வெற்றியும் தோல்வியும் அனைத்தும் ஒரே இசை. அதன் தாளம் அமைதி, அதன் நாதம் அன்பு. தபசு, தியானம், சமாதி என்ற இந்த மூன்று சொற்கள் உன் உள்ளத்தில் ஒரு நினைவாக இருக்கட்டும். நீ தினமும் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் தபசின் தீயை உணர்ந்திடு. உன் சிந்தனைகளின் மோனத்தை கேள், அது தியானம். உன் இதயத்தின் அன்பை எல்லோரிடமும் பாயச் செய், அதுவே சமாதி. யோகத்தின் வழி ஒரு முடிவில்லா பாதை. ஆனால் அதன் ஒவ்வொரு அடியிலும் ஒளி உள்ளது. அந்த ஒளி உன் உள்ளத்தில் விழட்டும். நீயே அந்த ஒளி என்று உணர்ந்தால் அதுவே யோகத்தின் நிறைவு, அதுவே ஆனந்தத்தின் ஆரம்பம்.